முன்னூத்தி ஒன்பதாம் எட்டாறு பாபு ஐநூறு வேலை எம்ஜிஆர் சரிசோனாயர் சரிசோனாயர் ரோஜா சார் ரோஜா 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 ஒன்று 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 ஒன்று.
பறக்குதுடா பறக்குதுடா.
பல ஊர்வனை பல ரோமானை பல நாடுவனை பல மாட்டானை பரிசு வேலை ரைட் ரைட் சார் கண்டிப்பா ஆள் இருக்கு உங்க ரைட் சார் வேலை முன்னூத்தி ஒன்பதாம் வேலை எட்டாறு பாபு ஐநாறு வேலை எம்ஜிஆர் சரிசோனாயர் சரிசோனாயர் ரோஜா சார் ரைட் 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 சொல்ற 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 அதானே.
நான் போட தினமத்து போடணா.
நான் இது பிடிச்சினா நான் இது பிடிச்சினா நான் கேட்க மாட்டேங்க. நான் நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன்.
மாடு மாடு மாடு.
ஜாண்டா.
போங்க
மத்தல போடுறா. போற போற நீ போற ரெண்டு குண்டு போடுடா. தலை போங்கடா தலை போங்கடா. ஏய் ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. சித்தி கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடா. சொல்றது கேளுங்கடா. ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடான்ட்டான். ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடா. ஏய் ஒரு சுத்தால போடுறீங்களா? சித்தி கயிறு சுத்தி கால் அடி சொல்றேன்.
நின்றா சரி மாடு.
காலை எடுக்க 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 எடுக்க. அதான் எது நிக்காதுக்கா. ஆ கால் எடுக்க போறா எடுக்க போறா. எடுக்கோ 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 இரு இரு இரு. அப்படியே கை கை கயிறு கயிறு கை டைட் பண்ணு. கயிறு டைட் பண்றா. ஆகாஷா நீ கயிறு எத்துடு அங்க வந்து எத்துடு எத்துடு. எடு. ஏய் காலை ஏய் ஏய் காயலே எடு காலை பாத்துல இருக்கு நின்னு. ஏய் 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 கை லூசுடா. ஏய் ஆ கை கை டைட் பண்றா.
டைட் ஆகல டைட் ஆகல. அதான் கொஞ்சம் லூஸ் விட்டு கால் எடுக்குடா.
ஆகாஷ் நான் தூருவா. கை லூசுடா கை லூசுடா. இது உசாரு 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 உசாரு.
ஏய் நேரா போவாங்க மாட்டு மேல. நான் கவுர் நேரா தைரியமா என்ன? ஆகாச நேரா போவாரா? நேரா போக கூடாது அதுக்கு.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கிட்ட வர
சத்தில நேரா போவோம் நான்.
ஏய் வாடா கயிறு வாடா கயிறுல போடுற ஒரே
ஏய் எதிர வராரா சிபி? ஏய் ஏய் எதிர போவாரா சிபி? எதிர போவாரா?
ஓ மரது சும்மா வரணும். அது கரெக்டானா? என்னால தாங்காது.
டேய் நேரா போவாரா? நேரா போவாரா? நேரா
இரு உன்ன கொஞ்சம் சேர்ந்துட்டான்.
நான் கயிறு கூப்பிட்டு கீழே இறங்கணும்.
நான் இதில் போனா நான் இந்த மரத்தை நேரா பிடிச்சுனா நேரத்தை மரத்தை நேரா பிடிச்சுனா.
ஏய் உங்கடா.
ஆ ஒண்ணா ஒண்ணா ஒண்ணா
கயிறு ஒண்ணு டைட் பண்றா டைட் பண்றா நீ நீ பண்ற நான் பண்றா டைட் பண்ற பண்றா நீ பண்ற போய் டைட் பண்ற இஸ்ரா உன்னை இஸ்ரா இஸ்ரா ஏய் ஏய்
மரம் மக்களுக்கு மூஞ்சி முன்னாடி அந்த மரம்
நோ நீ கம்முன்னா
ஓ போதுண்ணா.
இல்ல இல்ல கவுரு அப்படி இல்ல.
ஏய் வட்டின்னு எடுக்காத கிளிப்பு.
ஏய் பின்னாடி கட்ட பின்னாடி கட்ட கொடுக்கு. போன் டவர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஹலோ ஹலோ சொல்றேன்.
ஆ பா கொஞ்சம் தொலைறீங்க யாரும் கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் தொலைறீங்க.
ஏய் வட்டின்னு எடுக்காத.
நம்ம கயிறு போடு, கயிறு கயிறு நம்ம ரெகுலரா பண்ணுவோம் பண்ணுவோம்.
இரா கிளிப் ஏத்துறா.
சான்ஸ் பாரு, நான் ஒரு சான்ஸ் பாரு. தூக்கி போட்டா அந்த பக்கம் நீ ஒரு பாரு பாரு, நான் பாக்குறேன்.
ஏய் உனக்கா வந்து வரா.
ஆ தூக்கி போட்டா இரு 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 விஜய் நீ அந்த பக்கம் ஒரு பாரு பாரு, அந்த பக்கம் வரும். ஓ தூக்கி போற மாதிரி.
ஏறா ஏறா டப்புன்னு ஏறா. ஆ இரு இரு இரு.
இரு இரு அரியில அரியில
ஆ அருளுக்கு தேத்துக்கலாம் இரு.
எடு எடு எடு.
ஏய் உண்டா
ஏய் வட்டு வச்சிருக்க கூடாதா? அழுக்கா ஆயிடுச்சு தான் எடுக்கணும்.
இல்லை உனக்கு
எத்தல ஆயிரத்தி ஏழு.
டேய் அப்பா உண்டா
மச்சான் ஞாபகம் போறான் சிபி.
சிபி போட்டுக்கிறியா? வா எத்துன்னு வா, எத்துன்னு வா. அந்த பக்கம் வரையா பாரு, அந்த பக்கம் வந்தா ரிலீஸ் ஆயிரு. இந்த பக்கமே வா,
கிட்ட
இந்த பக்கமே வாடா. நம்ம போறமே அந்த மாதிரி போடு. ஆ வந்துச்சுனாங்க கிளிப் வந்துட்டு கிளிப் வந்துட்டு நான் அவ்வளோதான்.
ஏய் எத்தாச்சு எத்தாச்சு. மாடு மாட்டை போ, பொறுமையா புடிச்சிக்கோ.
என்ன கஷ்டம்.
ஆளே அடிச்சிச்சுண்ணா.
நோ ஸ்டார்டிங்கே புடிச்சிக்கிச்சுண்ணா, ஸ்டார்டிங்கே புடிச்சிக்கிச்சு. அதான் அந்த பையன் வந்துருக்கான்.
ஏய்
மூணு மூணுக்குது.
ரைட் சைடுல விட்டுடலாம் நான் இந்த வாட்டி.
டேய் டேய் மூக்க ஏறாங்கடா. சக்கல மூக்க ஏறாங்க.
நான் கீழே கொஞ்சம் போனேண்ணா.
மூக்க மூக்க ஏறு போடு.
தலை தலை உடச்சு தலை. அண்ணா அண்ணா கொஞ்சம் என்ன ஏண்ணா?
டேய் புடிடா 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 சைடுல புடிடா சைடுல புடிடா நீ டேய்.
நோ கவுர் லூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா. தல தூரம் தல, கவுர் லூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் தல. நோ கொஞ்சம் தூரம் வந்தண்ணா. அண்ணா உங்களுக்கு தானா சொல்லுங்க, கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா. தம்பி கொஞ்சம் தூரம் போடா தம்பி.
ஏய் ஆகாஷ்
நான் கவுர் லூஸ் பண்ணா நேரு நேரு வரண்ணா, கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா.
உன்னை பக்கத்துல வச்சிருக்காரு. மக்னேர் போட்டுக்குதுலடா, அததான் புறா.
ஏ டைட்டா இஸ்து மூவி வச்சுக்கிறேன். ஓரம் போ, ஓரம் போ.
நான் கொஞ்சம் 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 சொல்ல போங்கண்ணா.
நோ கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா.
கொஞ்சம் கவுரு அவர் தொலைரு.